Hi friends, Baakiyalakshmi serial today episode என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பாக்கியா ரொம்பவே வருத்தமாக உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ ஈஸ்வரி வந்து செழியன் கிட்ட எல்லா விஷயமே சொல்லிடுறாங்க. பாட்டி சொல்றீங்க, அம்மாவுடைய ஹோட்டலில் நடந்த இன்சிடென்ட் எல்லாத்துக்குமே காரணம் அப்பா தானன்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம், அது எல்லாத்துக்குமே காரணம் உன்னுடைய அப்பா தான். உன் அப்பா தான் இப்படியெல்லாம் ஒரு வேலையை பண்ணி வச்சிருக்காங்கன்னு சொன்னதும் எல்லாருமே பதறி போகிறாங்க. உடனே பாக்கியா கிட்ட ஏம்மா இந்த விஷயத்த நீ சொல்லலைன்னு சொல்லி கேட்குறாங்க. சொன்னால் மட்டும் என்ன நடக்க போகுது, நடக்க வேண்டியது தானடா நடக்கும் நல்லா சொல்லி அங்கிருந்து பாக்கியா கிளம்பி போயிட்டு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இப்போ பாக்கியா வந்து ரொம்பவே வருத்தத்தில் இருக்காங்க. செல்வி வந்து அக்கா வான்னு சொல்லி கூப்பிட்டதும் என்னாச்சுன்றாங்க. ஒரு காஃபி போட என்னதோ இதுக்கு தான் கூப்பிட்டி அப்படின்னு சொல்றாங்க. இல்லக்கா கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வந்துட்டேன். நானும் அங்க இங்க எங்க எங்க நின்று பார்த்தேன் கோபி சாரை வந்து அரெஸ்ட் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு, ஆனால் அரெஸ்ட் பண்ணவே இல்லைன்றாங்க. இங்க பார், கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டியது நம்மளுடைய கடமை, நம்ம கொடுத்துட்டோம். அதுக்கு மேல ஆக்ஷன் எடுக்கிறதோ எடுக்காததோ அவங்களுடைய கடமை, அதை அவங்க எப்பனா பண்ணிட்டு போட்டோம், நீ விடுன்றாங்க. அது எப்படிக்கா விட முடியும்னு சொல்லிட்டு செல்வியும் நம்ம பாக்கியாவும் பேசிட்டு இருக்காங்க. கோபியை வந்து கண்டபடி திட்டிட்டு இருக்காங்க ராதிகா. நீங்க இப்படிப்பட்ட ஒரு முட்டாள்தனம் பண்ணிருக்கீங்களே கோபி, ஒருவேளை அவங்களுக்கு ஏதாவது ஒண்ணு யாருக்காவது ஆயிருந்தா அப்ப என்ன பண்ணிருப்பீங்கன்னு சொல்லி கேக்குறாங்க. உடனே ராதிகாவுடைய அம்மா, அது வந்து பாக்கியாவுடைய பாடு, அவ என்ன பண்ணணும்னு நினைக்கிறாள் அவ பண்ணிட்டு போட்டோம், இதை எதுக்காக நீ மாப்பிள்ளையை திட்டிட்டு இருக்கன்றாங்க. இங்க பாருங்கம்மா, இப்படி எல்லாம் பேசிட்டே இருக்காதீங்கன்னு சொல்லி ராதிகா வந்து கோபி திட்டிட்டு இருக்கும் போது கரெக்டா அங்க போலீஸ் வந்து இங்க கோபிநாத்ன்றது யாரு, பாக்கியாவோட ஹோட்டல்ல கெட்டு போன இறைச்சியை வச்சதெல்லாம் யாருன்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே கோபி வந்து இங்க பாருங்க, நீங்க கூப்பிட்டாலாம் வர முடியாது, ப்ரொசீஜரை வந்து என்னை கூப்பிட்டாதான் வர முடியும். எப்படி ப்ரொசீஜரை கூப்பிடணுமா, வா உன்னை கூப்பிடுறேன்னு சொல்லிட்டு போலீஸ் வந்து கோபி அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போறாங்க. உடனே ராதிகா கிட்ட வந்து ராதிகாவுடைய அம்மா, பாத்தியா இதுதான் பாக்கியாவுடைய குணம், நீ வந்து உன் புருஷனை திட்டிட்டு இருந்த கடைசியில மாப்பிள்ளையும் ஜெயிலுக்கு அனுப்புறதுக்காக இவ எப்படிப்பட்ட வேலையெல்லாம் பார்த்திருக்கா பாத்தியா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்பட்டுட்டு இருக்காங்க. இதை தூரத்துல இருந்து பாக்கியாவும் செல்வியும் பார்த்து கோபி அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போறத ரசிச்சிட்டு இருக்காங்க. இந்த விஷயம் ராதிகாவுக்கு தெரிஞ்ச ராதிகா என்ன செய்ய போறாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.